இருதயத்தில் சுத்தம் உள்ளவர் ஏன் சுத்த ஏன் சுத்தமாக்கணும்? இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். யாரை தரிசிப்பது தரிசிப்பதற்காக? இயேசு மத்திய ஆகாயத்தில் வரும்போது தரிசிப்பது அது மாத்திரமல்ல, ஒவ்வொரு நாளும் அவர் தன் உனக்கு தரிசனமானவார். ஏசப்பா சொல்றாரு, பிதாவுக்கு பிரியமானது எப்போது செய்கிறபடியால் அவர் என்னை தனியே இருக்க விடுகிறதில்லை. என்னை தனியே எப்போதும் இருக்கவே விட மாட்டேங்கிறார். எப்போதும் என் கூட தான் இருக்கார். காரணம், அவருக்கு பிரியமானதையே நான் எப்போதும் செய்கிறேன், எப்போதும் யோசிக்கிறேன், எப்போதும் பேசுறேன். இயேசுக்கு பிரியமானது எப்போதும் பேசுனா நீ விசுவாசமா நீ பேசணும், அவிசுவாசமா பேசக்கூடாது. இயேசுக்கு பிரியமானதே எப்போதும் பேசணும்னா நீ கெட்ட வார்த்தை பேசக்கூடாது, நீ அவிசுவாசமா பேசக்கூடாது, நீ கெட்டதை சிந்திக்க கூடாது. அப்ப அவருக்கு பிரியமானது எப்போது நீ செய்யும் போது உன் கூட எப்போது இருப்பார். நீ வேலைக்கு போகும்போது இருப்பார், வீட்டில் இருக்கும்போது இருப்பார், அல்லேலூயா. பயணம் செய்யும் போது கூட இருப்பார். பிசாசு உன்னை அடிக்க வந்தாலும் உன்னை பாதுகாப்பார். அல்லேலூயா. பிசாசு உன்னை கொட்ட வந்தாலும் உன்னை பாதுகாப்பார். பிசாசு உன்னை தள்ளி விட்டாலும் தேவன் உன்னை பாதுகாப்பார். அல்லேலூயா. ஆமா, உன் கூட இருக்கார்ல, அவரு உன்னை தூக்கி விட்டுருவாரு. கூட இருக்கார்ல, அவர் உன்னை தூக்கி விட்டுவார். அவருக்கு பிரியமானதை எப்போது நாம் செய்யும் பொழுது உன்னை தனியே இருக்க விடவே மாட்டார். இயேசு ஏற்றுக்கொண்ட, அதனால அவங்க பேசுற இவங்க யாரும் வேண்டாம், உன் கூட உன் கூட இயேசு இருக்கிறார். எத்தனை பேருக்கு அந்த விசுவாசம் உண்டு? அல்லேலூயா. ஆமா, உன் கூட விஜயம்மா, நான் காட்டு கூட தனியா வீடு, ஊரை விட்டு வெளியே போய் தனியா நான் வீட்டுல இருக்கிறேன், ஒரு ரூம் போட்டு தனியா இருக்கிறேனே, காட்டுக்குள்ள யாரும் உதவி இல்லையே, இயேசு கூட இருக்கிறார். அல்லேலூயா. ஆமா, அவருக்கு பிரியமானது எப்போது நீ செய்யும் போது உன் கூடவே இருப்பார். என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீ இல்லாமல் நான் வாழ முடியாது, என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீ இல்லாமல் நான் வாழ முடியாது. அல்லேலூயா. நம்மள எழுந்திருப்போம், எல்லாம் ஜெபம் எழுந்து ஜெபம் பண்ணுவோம்.